அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த நிறுவனத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நம்முடைய தமிழ் மொழி கல் தோன்றி மண் தோன்றிய காலத்தை முன் தோன்றிய தமிழ். இந்த மொழி ஒரு ஆங்கில மோகத்தினாலேயோ அல்லது பிற மொழிகளினுடைய தாக்கத்தினாலேயோ கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டு இருக்கிற நிலை மாறணும். அதோட இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய சமுதாயம் தமிழை உணர்ந்து, தமிழ் மொழியினுடைய சிறப்பை உணர்ந்து தொடர்ந்து தமிழுக்கு பங்காற்றணும் அப்படிங்கிறதான் இதனுடைய கொள்கை. குறிக்கோளாக மொழி அப்படின்னு சொல்லுவோம். இந்த சங்கத்திற்கு பார்வையாளர்களாக வருவது பங்கெடுக்கக்கூடிய ரீதியாக வந்து ஒரு படைப்பாளியாக வெளியில போகணும். இதுதான் நோக்கம். முதியோர்களுடைய அறிவுரையும் வழிகாட்டுதலும் இளைஞர்களுக்கு வந்து ஒரு மிகச்சிறந்த முன்னுதாரணமாக இருக்கும். எல்லாம் கலந்த நிகழ்வாக ஒவ்வொரு மாதமும் இந்த அமைப்பு நடக்கின்றது. இதனுடைய நிறுவனர்கள் திரு வேம்பை மாரியப்பன் ஐயா அவர்களும், திரு வெங்கடாச்சலம் ஐயா அவர்களும், இதனுடைய இயக்குநராக திரு வாகை துரைசாமி அவர்கள் இருக்கிறாங்க. மேல்மட்ட குழுன்னு ஒரு திறம்பட ஒரு குழு செயல்பட்டு இருக்கிறது. ஒவ்வொரு நிகழ்வுமே திட்டமிட்டு நடக்குது. மைய நோக்கம் என்ன அப்படின்னா, பள்ளி குழந்தைகள் ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய திறமையை வெளிக்கொண்டு வருவதற்கான தளமாக இந்த சங்கமானது செயல்பட்டு இருக்கு. அந்த வகையில் இன்னைக்கு நடந்த இந்த நிகழ்வுல என்ஜிஆர் பள்ளி மாணவ மாணவிகளும், எண் ஒன்று தொடக்கப்பள்ளி வெள்ளலூர் மாணவ மாணவிகள் பல்வேறு விதமான போட்டிகள், பாரத நாளையொட்டிய போட்டிகள் நடத்தப்பட்டு அந்த போட்டிகளுக்கு பரிசளிப்பு வழங்கும் நிகழ்வாக மிகச் சிறப்பாக நடைபெற்றது. அனைத்து மாணவர்களும் பங்கெடுத்துட்டு பெற்றோர்களோடு வந்திருந்து சிறப்பு செய்வது கூடுதல் சிறப்பு. இப்ப இதை பொறுத்த வரைக்கும் தனியார் பள்ளி, அரசு பள்ளி அப்படின்னு நாங்க பிரிக்காம எல்லா பள்ளிகள்ல இருக்கக்கூடிய ஆர்வமிக்க குழந்தைகளுக்கும் ஒரு பயிற்சி களமாகவும் அவங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு களமாக தான் நாங்க இதை பாக்குறோம். அதனால சுற்றுமுறையில எல்லா பள்ளிகள்ல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் நாங்க வாய்ப்பு கொடுக்கிறோம். இந்த வகையில தான் இன்னைக்கு வந்து ஒரு அரசு பள்ளி ஒரு சுயநிதி பள்ளிங்கிற அடிப்படையில இன்னைக்கு இந்த குழந்தைகளை இந்த வட்டாரத்தில் நம்முடைய வெள்ளலூர் வட்டாரத்தை சுற்றி எல்லா பள்ளிகளில் இருக்கக்கூடிய மாணவர்கள் ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு பள்ளிக்கு அப்படிங்கிற விதத்துல நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். இதற்கு பெற்றோர்களும் உறுதுணையா இருக்கிறாங்க, இந்த நிறுவனர்கள் கண்டிப்பா பெற்றோர்கள் வந்து ரொம்ப உற்சாகமா இதுல கலந்துக்கிறாங்க. என்னன்னு சொன்னா, ஒரு தனியார் அமைப்பு தங்களுடைய குழந்தைகளுடைய திறமை ஒரு மேடை கிடைக்குது அப்படிங்கும் போது கண்டிப்பா எந்த ஒரு பெற்றோருமே மகிழ்ச்சியா தான் இருக்கும். இதுல செலவோ அல்லது இதுல இருக்கக்கூடிய ஆதாயமோ இதுல எதையுமே வந்து இந்த நிறுவனர்கள் கருத்தில் எடுத்துக்கிறாங்க. அவங்களுடைய ஒரே நோக்கம் என்ன அப்படின்னா, தமிழ் சங்கத்தின் மூலமாக தமிழ் வளரணும், வருங்கால சமுதாயம் தமிழோடு வளரணும் அப்படிங்கிறது எப்பவுமே எதிர்பார்க்கறதுனால எல்லா திறமையானவர்கள் எங்கிருந்தாலும் சரி, அவர்கள் நம்முடைய சுற்று வட்டாரம் கூட இப்ப இது ஒரு ஆண்டுகள்ல ஒரு ஆண்டு தான் முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறதுனால அருகில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு ஒரு வாய்ப்பு அளிக்கும். என்னுடைய அடுத்த கட்ட இலக்கு என்ன அப்படின்னா, கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிகளும், அது எந்த பகுதியில் இருந்தாலும் சரி, எல்லா பகுதியிலும் இருக்கக்கூடிய தமிழ் ஆர்வமிக்க மாணவர்களை வந்து இதுல கொண்டு வரணும் அப்படிங்கிறது. அதே மாதிரி வச்சுட்டு ஆசிரியர்களை மட்டும் விட முடியாது. பணி செய்கிறாங்க ஆசிரியர் தினத்தன்னைக்கு அவங்களுக்கான ஒரு பாராட்டு விழாவும் நடந்தது. முழுக்க முழுக்க ஆசிரியர்களை கொண்டாடும் நிகழ்வா அது இருக்கு. அதனால குறிப்பா எங்களுடைய மையமா நாங்க என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் இருக்கக்கூடிய சிறப்பு நிகழ்வுகளை அடிப்படையா வச்சு அந்த தளம் சார்ந்து அதில் இருக்கக்கூடியவர்களுக்கு சிறப்பு செய்யணும். மாணவர்களுக்கு அதிக எண்ணிக்கை வழங்கப்படும், மாணவர்களை முன்னால கொண்டு வரணும் அப்படிங்கிறதாங்க. உதாரணம் வந்து ஆசிரியர் தினம் வந்து முழுக்க முழுக்க ஆசிரியர்களுக்கு சிறந்த ஆசிரியர்களுக்கான ஒரு விண்ணப்பம் கொடுத்து அந்த விண்ணப்பத்தை அந்த சார்ந்த ஆசிரியர்களை பூர்த்தி செய்து ஒரு குழு அமைச்சு அதிலிருந்து அவங்க பரிசீலிக்கப்பட்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆசிரியர்களுக்கு இந்த விருது கொடுத்தோம். அது ஒண்ணு. அடுத்து நவம்பர் பதினாலு குழந்தைகள் தின விழாக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய எல்லா பள்ளிகளிலும் இருக்கக்கூடிய மாணவர்களும் கலந்துக்கிட்டு பரிசு வாங்கினாங்க. அது மட்டும் இல்ல, பொது சேவை செய்யக்கூடிய ஆஹ் பெண்களா இருக்கட்டும் ஆண்களா இருக்கட்டும், சேவை மனப்பான்மைக்காக சேவை சுடர் விருது, பள்ளி அல்லது கல்லூரிகள்ல வேலை செய்கிற பேராசிரியர்களுக்கு கல்வி கல்வி சுடர் விருது, இப்படி நிறைய விருதுகள். அது குறிப்பிட்ட விருது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமான விருது வழங்க வழங்கக்கூடிய அமைப்பா இருக்கு இல்லாம திறமை வாய்ந்த தகுதி வாய்ந்த ஒரு சரியான நபருக்கு தான் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல எங்களுடைய அமைப்பு ரொம்ப முன்னெடுப்போட செயல்பட்டு இருக்குது. அந்த வகையில குழந்தைகள் எதிர்கால தூண்களா இருந்து இந்த சமுதாயத்தை ஒரு மொழியோட சேர்த்து நாட்டையும் பாதுகாக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய எண்ணம். அதுக்கான வழிகாட்டுதல்கள் இங்க கண்டிப்பா கிடைக்கும். அது மட்டும் இல்லாம மன அமைதிக்கான யோகா, ஒரு இரண்டு நிமிடம் யோகாவும் இங்க வந்து மையமா வச்சிருக்கோம். ஏன்னா சொல்ல போனா ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற வார்த்தை பிறந்த குழந்தை கூட பேசுது இன்னைக்கு. அதெல்லாம் இல்லாம உடலும் மனமும் சேர்ந்து சுகமா இருந்தாதான் அது வந்து ஒரு நல்ல வாழ்க்கை. அதனால உடலுக்கு மனதுக்கும் ஆரோக்கியம் தரக்கூடிய விதமாகவும் மொழியை வளர்க்கக்கூடிய களமாகவும் முத்தமிழ் சங்கமானது செயல்பட்டு இருக்குது. இதை கேள்விப்படுற எல்லாரும் முத்தமிழ் சங்கத்துல இணையணும். தங்களுடைய திறமைகளை எந்த வகையான திறமைகளா இருந்தாலும் சரி, திறமைகளை வெளிக்காட்டணும். படைப்புலகத்தின் முகவரியாக இருக்கக்கூடிய இந்த முத்தமிழ் சங்கத்தை ஏற்று உங்களுடைய படைப்புகளை வெளி உலகத்துக்கு நாங்க கொண்டு வர நீங்க எங்களோட இணைந்து பய பணிபுரியணும் அப்படிங்கிறத எங்களுடைய ஆசை. வாங்க, நாங்க உங்களுக்காக காத்திருக்கோம். வந்து வெறும் ஒரு குறிப்பிட்ட அப்படிங்கிற மாதிரி இல்லாம திறமை எதுவா இருந்தாலும் சரி, எழுத்தாளர்களா இருக்கலாம், கவிஞர்களா இருக்கலாம், ஆஹ் இன்னும் சொல்ல போனா சேவை செய்யறவங்க, ஆஹ் களமா இருந்தாலும் சரி, எந்த மாதிரியான குழுவா இருந்தாலும் சரி, திறமை வாய்ந்தவர்களை அங்கீகரிக்கணும் அப்படிங்கறத முத்தமிழ் சங்கத்தினுடைய நோக்கம். அதனால ஆஹ் இன்னும் சொல்ல போனா படைப்பாளர்களை உருவாக்கணும் அப்படிங்கறதுனால மாணவர்களுக்கு வந்து ஒரு கதை எழுதுறது, கவிதை எழுதுறது, அவர்களுடைய வயது நிலைக்கு தகுந்த மாதிரி எது செய்ய முடியுமோ அதற்கான போட்டி, ஓவிய போட்டி, இப்படி நுண்ணறிவு போட்டிகளா இருந்தாலும் சரி, அல்லது சுயமா சிந்திச்சு செய்யக்கூடிய போட்டிகளா இருந்தாலும் சரி, வந்து திறமைகளுக்கான இடம், திறமைகளை காட்டுவதற்கான இடம்.
எப்பேற்பட்ட திறமை இருந்தாலும் சரி, நீங்க அணுகலாம், உங்களுடைய திறமைகளை இங்க வெளிக்காட்டலாம். வந்து வெள்ளலூர் நம்ம பேரூராட்சி அலுவலகத்துக்கு பக்கத்துல வாசி யோக நிலையம் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. அங்க இதற்கு வாகை துரைசாமி அவர்கள் இயக்குனர். அவருடைய அலைபேசி எண் வந்து இதுல கொடுத்துறோம். நீங்க விருப்பப்படுறவங்க அவரை தொடர்பு கொண்டு இதுல வந்து நீங்க இணைஞ்சுக்கலாம், உங்களுடைய திறமைகளை காட்டலாம். இந்த இந்த பனிரெண்டு அமர்வுகள் தொடங்கப்பட்டதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு பனிரெண்டு அமர்வுகள் அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. ஒவ்வொரு அமர்வுமே மிகச்சிறந்த திட்டமிடலோடு எல்லாருடைய ஒத்துழைப்போடு நடக்கும். அந்த வகையில இதுல கலந்துகிட்ட எல்லாருமே எங்களுக்கு வந்து மிக முக்கியமானவங்க. குறிப்பா குழந்தைகள், பெற்றோர்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க, எல்லாருமே எல்லோரும் சேர்ந்து இழுத்து கொண்டிருக்கக்கூடிய தேர் தான். அதனால உங்களுடைய ஊக்கமும் உற்சாகமும் தான் இதனுடைய அடுத்த நிலைக்கு போக முடியும். இதுவரை பணியாற்றியவர்களுக்கு மிக்க மிக்க நன்றி. இனிமேலும் பணியாற்றுபவர்கள் எங்களோடு இணைந்து பணியாற்றுங்கள். இதை மற்றொரு பரிமாணத்துக்கு செல்லலாம். நன்றி.
மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள வெள்ளலூர் குரல் செய்தியுடன் இணைந்திருங்கள்.